ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து எங்கள் வயலில் தீவன பயிர் நட்டோம். அதோட வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கொஞ்ச நாளாக ஸ்டிச்சிங் வீடியோலாம் போடல, ஏன்னா ஒர்க் அதிகமாக இருந்தது, கொஞ்சம் வெளியில் போகிற வேலையெல்லாம் இருந்தது. இனிமேல் தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்கலாம். இன்றைக்கி வந்து என்ன நடந்ததுன்னு நம்ம வந்து பார்க்கலாம் வாங்க. என்னோடய சேனலை ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோ பார்க்கலாம்.
யாரு இவன் யாரு இவன் கல்லை தூக்கி போறானே, தோள் மேலே தூக்கிக்கிட்டே சென்னை தாங்கி போறானே. யாரு இவன் யாரு இவன் தட்டை தூக்கி போறானே, தோள் மேலே தட்டை வச்சு கஷ்டப்பட்டு தூக்கி போறானே.
இப்போ வந்து எடுத்துகிட்டு போயாச்சு. தீவனத்தட்டெலாம் ஏற்கனவே பாருங்கள் பாதி நெட்டாச்சு. இதுதான் வயல். நீங்கள் இந்த வயல் ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏற்கனவே நம்ம ஆரியம் வந்து நம்ம விளைஞ்சிருக்கும் போது நான் வீடியோ போட்டிருந்தேன். இதுதான் அது. இது வந்து ஆரம்பத்துலேருந்தே நம்ம வயல் ஓட்டுறதுலேருந்து கடங்கு இழுக்கிறதுலேருந்து எல்லாமே நான் வீடியோ போட்டிருப்பேன். ஏன்னா வீடியோ பிடிக்கிறதுக்கு வேறு டைம் இல்லை. ஏறு ஓட்டும் போது ஆனால் மறந்துட்டேன். கடங்கு இழுக்கும்போது வந்து மழை தூறல் வந்துகிட்டே இருந்தது. சரி சாயந்தர டைமில் தான் வந்து ஏறு ஓட்டினாங்க. அன்றைக்கி சாயந்தரமாக நம்ம வந்து கடங்கு இழுத்துட்டா கூட நம்ம அடுத்த நாள் மழை வந்தால் கூட அந்த அதுக்கப்புறமா அந்த ஈரத்துலேயே வந்து நட்டுடலான்னு சொன்னாங்க. தீவனத்தட்டு மாமா சொல்லிகிட்டே இருந்தாங்க. சரி அதனால் நாங்கள் நாலு பேருமே, பசங்க ரெண்டு பேரும், மாமா நான் நாலு பேருமே வந்து மாற்றி மாற்றி ஒரு கால் மாற்றி ஒரு கால் நாங்களே வந்து கூலி ஆளுங்க வைக்காமல் நாங்களே இந்த க வயல் ஃபுல்லாக வந்து கடங்கு இழுத்துட்டோம். பசங்க ரெண்டு பேரும் வந்து வீட்டில் தான் இருந்தாங்க. மூணு நாள் லீவ் விட்டுருந்தாங்க ஸ்கூலுக்கு. சரி அதுக்கப்புறம் மாமாவும் வீட்டில் தான் இருந்தாங்க. நானும் சரி துணி தைக்கிறதை விட்டுட்டு போயிட்டு சரி இந்த வேலையை செஞ்சிடலான்னு சொல்லி அவங்க கூடயே நாங்கள் நாலு பேரும் சேர்ந்து தான் இந்த வேலையை வந்து இன்றைக்கி செஞ்சோங்க. எங்கள்கிட்ட கன்றுக்குட்டி தான் ஒன்று இருக்குது. நான் வீட்டு முன்னாடி கொஞ்சம் தீவனத்தட்டு வச்சுருந்தேங்க. அது வந்து பத்தலை. சரி லோ ரோல் பில்லு தான் வாங்கியிருந்தோம். அது வந்து ஒழுங்காகவே அது சாப்பிட மாட்டேங்குது, கழிச்சு கழிச்சு விட்டுட்டே இருக்குது. சரி அதனால் நம்ம ஆரிய புல்லு நட்டு ஆரியம் வச்சிருந்த வயல்லே சரி தீவனத்தட்டு நட்டலான்னு சொல்லி தான் இப்போ வந்து அதை ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன்னா இது வந்து நம்ம நட்டுக்கிட்டோங்கன்னா நம்ம எப்போ வேணாலும் அறுத்து போட்டுக்கலாம், இன்னொரு கன்றுக்குட்டி கூட வாங்கிக்கலாம்னு சொல்லி தான் நாங்கள் வந்து இதை நட்டுறோம்.
சரி, இதுதானே கட்டணும்.
இன்றைக்கி பாதி வந்து ஏற்கனவே நட்டாச்சு, மீதி வந்து இப்போ நம்ம நட போகிறோம்.
அதுக்கு ஒரு கரை போடு சாமி போய். இங்க அப்படிதான் இருக்கும், சரியா போயிடும். அம்மா மஞ்சள் குழம்பு என்ன வெட்டா? ஆ மேலே பத்து குச்சி வச்சுக்கணும். உடையில.
இன்றைக்கி சின்ன வீடியோவை தான் நான் போட்டிருக்கேன். ஏன்னா வீடியோ பிடிக்கிறதுக்கு யாரும் இல்லை, சரி டைமும் இல்லாதனால இந்த தீவனத்தட்டு நல்லா வளர்ந்ததுக்கப்புறமா இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.